வணக்கம் உறவுகளே. கிராமத்து கவிதை. வெள்ளனவே பாத்தி கட்ட தோட்டத்துக்கு போனாரே, மச்சானுக்கு பசிக்குன்னு நினப்புத்தான் வந்ததே. ராத்திரி மிச்சமான நெல்லு சோத்த உப்பு போட்டு எடுத்துக்கிட்டு கூட தொட்டுக்க கருவாட்டு தொக்கத்தான் சேர்த்துக்கிட்டு ஒத்தையடி பாதையில நடந்து போறேனே, என் மச்சான் நினப்புத்தான் துணைக்கிருக்க.
பாத சலங்கொலி கேட்ட என் மச்சானோ.
ஏ புள்ள, உனக்கு தெற்கால இருக்கிற வரப்புல நடந்து வா, உன்கிட்ட வாசத்தை கடன் வாங்கும் மல்லிகை தோட்டத்துல இருக்கேன். காற்றோ இளைப்பாறும் நேரம், உனக்கொரு வாயின்னும் எனக்கொரு வாயின்னும் செல்லங்கொஞ்சி வயிற்று பசியை ஆற்றிடலாம், கொண்டு வாடி தூக்கு வாலியன்னு என் மச்சான் சொல்ல, தோ வந்துட்டே மச்சான் ஓடோடி போனேன் என்றும் வரிகளுடன் நதியா.